அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காகித பூச்செடி. இந்த காகித பூவை இங்கிலீஷில் வந்து Bougainvillea அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறையா டைப்ஸ் இருக்குது. சிங்கிள் பெட்டல், மல்டி பெட்டல் இருக்குது. அதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. White, pink, red, orange, yellow அந்த மாதிரி நிறையா கலர்ஸ் இருக்குது. இந்த செடியை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தோட்டத்துக்கும் வீட்டுக்குமே ரொம்ப அழகு சேர்க்குறது. நம்ம வந்து இதை ஆர்ச் மாதிரி வளைச்சி விட்டு வளர்க்கலாம், செடி மாதிரி வளர்க்கலாம், கொடி மாதிரி வளர்க்கலாம், மரம் மாதிரியும் வளர்க்கலாம். இதை வந்து போன்சாய் மாதிரி கட் பண்ணி குட்டையாகவும் வளர்க்கலாம். இது வந்து மெயினாக இதுக்கு தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். இது லோ மெயின்டெனன்ஸ் தான். எந்த விதமான மண் கலவையிலையுமே இது வளரக்கூடிய ஒரு செடி. இதில் முள் இருக்கிறதுனால நம்ம வந்து அடிக்கடி போகிற வர இடத்துல வைக்காமல் இதை வந்து ஒரு ஓரமான இடத்துல வச்சு உயரமாக ஏற்றி விட்டோன்னா கொடி மாதிரி போய் கொத்து கொத்தாக பூ பூக்கும். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா ப்ரூனிங் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். அடிக்கடி இதை நம்ம கட் பண்ணி விடணும். பூ பூத்த பிறகு நல்லா பூவெல்லாம் பூத்து காஞ்ச பிறகு நல்லா கட் பண்ணி விடணும். அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அந்த மண்ணை லைட்டாக கிளறி ஏதாவது உரம் நம்மக்கிட்ட இருக்கிற ஆர்கானிக்காக இருந்தாலும் இன்ஆர்கானிக் உரமாக இருந்தாலும் போட்டு இதை வளர்க்கும் போது செமையாக பூ பூக்கும். நான் வந்து இது நார்மலான ஒரு தோட்ட மண் கலவையில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன க்ரோ பேக்கில் 20 லிட்டர் வாட்டர் கேனில் தான் போட்டு நான் இதை வளர்க்குறேன். சின்ன சின்ன கட்டிங்ஸ் மூலயமா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சு தான் நான் இதை வளர்க்குறேன். இந்த செடியை வச்சு எனக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. சின்ன வயசில் நாங்கள் விளையாடும் போது இந்த பூ மாதிரி வெள்ளை கலரில் குட்டியாக இருக்கு இல்லைங்களா, அந்த காகித பூ உள்ளார, அதை வந்து கட் பண்ணி கம்மலாக மூக்குத்தியாக செஞ்சு போட்டுக்குவோம். ரொம்ப ஹாப்பியாக விளையாடின நினைவுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் நான் சமீபத்தில் ஒரு நர்சரிக்கு போயிருந்தபோது 5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய்க்கெலாம் வந்து இந்த காகித பூச்செடியை வச்சுருந்தாங்க. பல கலர்களை பல நிறங்களை வந்து ஒரே செடியில் ஒட்டு கட்டி அந்த மாதிரி அவங்க வளர்த்து விற்றுட்ருக்காங்க. இது வந்து லட்சக்கணக்கில் ஏலத்துக்கெலாம் எடுத்துகிட்டு போவாங்களாமா. இது எனக்கு ஒரு புதிய தகவலாக இருந்தது.